வணக்கம் and welcome to Veni Channel Tamil. இன்றைக்கி வந்துட்டு நைட்டு ரொம்பவே சூப்பர் ஆஃபர் போயிட்டுருக்கு. Four hours flat seventy five percent ஆஃபர்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் வந்து மோஸ்ட்லி எல்லா பிராண்டும் கவர் ஆகிடுது. இந்த வீடியோ வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, நிறைய ஆஃபர் இருக்குது. First class brand, Avaasa brand எல்லாமே ஃப்ளாட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபரில் இருக்குது. சியாஹி, ஃபர்ஸ்ட் கிளாஸ், அவாசா எல்லாத்தையும் நான் வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறேன் பிராண்ட்ஸில். இது ஃப்யூஷன் பிராண்டும் நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இதுதான் நம்மளோட ஃபேவரட் பிராண்ட்ஸ் இல்லையா, நான் ஏஜியோவில், அதனால் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், நைன்ட்டி ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்த அவாசா செட்டெல்லாம் பாருங்கள், six hundred rupees seventy five பர்சன்டில் இருக்குது. Three twenty five rupees leggings எல்லாமே ஆஃபரில் இருக்குது. ஃப்ளாட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் துப்பட்டாலேருந்து எல்லாமே மிக்சடாக இருக்குங்க. ஆனால் ப்ராடக்ட்ஸ் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அவுட் ஆஃப் ஸ்டா ஸ்டாக் ஆகிடும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சூப்பர் டீலுன்றதுனால சீக்கிரம் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடும். இங்கே பாருங்கள், துப்பட்டாலாம் கூட ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது. காலையில் கூட துப்பட்டாலாம் வந்துட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஏஜியோவில் வந்து செகண்ட் டே பிக் போல் சேலில் வந்துட்டு மோஸ்ட்லி டாப்ஸு டிஷர்ட்ஸை வந்துட்டு ஆஃபர் போட்டு ஆஃபர் போடுறாங்க. இன்றைக்கி பாருங்கள், இங்கே ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. பொறுமையாக நீங்கள் பண்ணால் போதும். எப்படிலாம் நம்ம வாங்கலாம், இந்த ஆஃபரை எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நிறைய எக்ஸாம்பிள், நிறைய கேட்டகரி நான் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். Kurtas and kurtis, kurta sets எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். பலாசோ எல்லாமே இருக்குங்க. எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் சம்திங் தான் கிடைக்கும். இதுக்கு முன் இதுக்கு மேலே இந்த ஆஃபர் வருமா அப்படின்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஸ்டாக்லாம் வந்து தீந்துடும். இன்னொன்று என்னென்னா, இந்த பிக் போல் சேலில் தான் இவ்வளோ கம்மியாக நம்ம வாங்க முடியும். இதுக்கு மேலே வந்து இவ்வளோ கம்மியான சீப்பான ப்ரைஸ்லலாம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நீங்கள் வாங்கணும், தேவைப்பட்டதுன்னா வாங்குங்க. இந்த ஏஜியோ பிக் போல் சேலில் ரொம்ப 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 நல்ல ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருக்கிறதுனால வாங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாமல் நீங்கள் வந்து காசு செலவு பண்ணி வாங்க வேண்டாம். உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா மட்டும் வாங்குங்க. இல்லை நான் வந்து ரிவ்யூ பர்பஸ்க்காக வாங்கி தாங்க ஆகணும், அதனால் நான் வாங்கிட்டுருக்கேன். நான் வாங்குறேன்றதுக்காக நீங்கள் டெம்ட் ஆகி வாங்குறதோ அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் வாங்குங்க. நிறைய பேருக்கு நிறைய தேவைகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்களுக்குலாம் வந்துட்டு எப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு கிட்ஸ் வேர் தேவைப்படும், ஒருத்தவங்களுக்கு ட்ரெஸ் தேவைப்படும். எல்லாருமே ஆடியன்ஸ் மிஸ் மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால நான் எல்லா கேட்டகரியும் கவர் பண்ணிகிட்ருக்கேன். தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு வந்து கார்ட் வேல்யூ போட்டிருக்கேன். சம்மர் டூ ஜீரோ டூ ஒன்க்கு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரணும் இல்லையா, அதனால் நான் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து கார்ட் வேல்யூ வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். ரெடி பண்ணிக்கிட்டு summer two zero two one apply பண்ணும்போது நம்மளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் கிடைக்கும்.
இந்த மாதிரி வீடியோலாம் லைவ் வீடியோ, லைவ் ஆஃபரு எல்லாம் போடுறது வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு லைவ் ஆஃபர்ஸ்லாம் உடனே கிடைக்கும். நான் உடனே இப்போ இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ண முடியலனாலும் கம்யூனிட்டி டேப்பில் வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதையும் நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ நீங்கள் எந்த ஆஃபரும் மிஸ் பண்ண மாட்டீங்க. Summer two zero two one apply பண்ணிக்கிட்டேன். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் குறைஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஃபியூஷன் ட்ரெஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடச்சிருக்கு. எம்ஆர்பி வந்து தௌசண்ட் டூ நைன்ட்டி நைன், ஆனால் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இகே எயிட்டி ஆஃபரில் கூட டூ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தாங்க கிடைக்கும். இங் இப்போ பாருங்கள், டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடச்சிருக்கு. ஒரு ஆஃபரே இல்லாத ப்ராடக்ட் வந்து ஃப்ரீ டெலிவரிக்காக நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், கிளாட்ஸின்ற பிராண்ட் வந்து விஷ்லிஸ்ட்டில் இருந்தது. அப்படி வேண்டாம் அப்படின்னா கிகிள்ஸ் அப்படின்ற ஒரு டாய்ஸோட பிராண்டை வந்து ஹாட் வீல்ஸு, கிகிள்ஸு நீங்கள் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். நான் சும்மா கிகிள்ஸ் அப்படின்ட்டு போ போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் ஆஃபரில் வராது. Summer two zero two one க அதாவது ட்ரெண்ட்ஸ் கேட்டகரி கீழே வராது. அதனால் நான் வந்து இதை சூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த டாய் தான் சூஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த ட்ரெண்ட்ஸ் கேட்டகரியில் வராத எந்த ப்ராடக்ட் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ருபீஸ் மேலே வரணுன்றதுக்காக நான் இந்த மாரி சூஸ் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக அதுக்கப்புறம் நான் கேன்சல் பண்ணிவிடுவேன். நிறைய பேருக்கு வந்து ஏஜிஓ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த ட்ரிக்கு வந்து தெரியும். அதனால தான் இது வந்து நான் டீட்டெயில்டாக சொல்லலை சொல்லலை இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். ஆர்டர் வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடச்சதுன்னா ஏன் எப்படி வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு வேறு என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா ரியோ ரியோ கேர்ள்ஸ். ரியோ கேர்ள்ஸ்னாலே தெரியுது கேர்ள்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ்ஸு. இங்கே பாருங்கள், ரியோ கேர்ள்ஸ் இந்த western wears one one six products இருக்குங்க. கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ரியோ பிராண்டு ரொம்பவே நல்ல பிராண்ட் இது ரியோ. இங்கே பாருங்கள், ரியோ ட்ரெக்கிங்ஸ்லாம் கூட இருக்குது. பலாசோ, கியூலோட்ஸு, ட்ரெஸ்ஸஸ்ஸு எல்லாமே இருக்குது. ரொம் ட்ரெஸ்ஸஸ்ஸு, டிஷர்ட்ஸ்லாம் வந்துட்டு ரியோ ஃபிக் பிராண்ட்லாம் வந்துட்டு காலையிலேருந்தே ஆஃபரில் தாங்க இருக்குது. மாற்றி மாற்றி வேறு வேறு ஆஃபரில் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நான் ஃபிக்கு எஃப்ஐஜி அந்த பிராண்ட் கூட நீங்கள் பிராண்டில் போய் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப சீப்பாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கேட்டு கேட்லாக் நிறையா இருக்கும். சில கிளாத்ஸும் நல்லாயிருக்கும். நான் கண்டிப்பாக நம்பி வாங்கலாம். டிசப்பாயின்மெண்ட் ஆகிற அளவுக்கு இருக்காது ஃபிக் பிராண்டு. சிலது சூப்பராகவே இருக்கும். நீங்கள் பாருங்கள், ரியோ கேர்ள்ஸ் வந்துட்டு western wear eight to nine years என் பொண்ணுக்கு நான் பார்க்குறேன். த்ரீ ஒன் டூ ருப் ருப்பீஸ் வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபரில் இருக்குது. இது கூட நம்ம summer two two zero two ஒன்னும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டால் ரொம்பவே ஆஃபர் நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி கிட்ஸ் வியர்லாம் வந்துட்டு நல்ல பிராண்டட் கிட் வியர் கிட்ஸ் வியர்லாம் வந்துட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே பாருங்கள், நான் இந்த ட்ரெஸ் பாருங்கள், இது ட்ரெஸ் மாதிரி இருக்குது. நல்லா வெஸ்டர்ன் ட்ரெஸ் மாதிரி இருக்குது. மிரர் ஒர்க்கோட ஏ லைன் ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்கள், பலசோ, கியூலோட்ஸு, நான் ட்ரெஸ்ஸு செட்டு, எல்லாமே ஆஃபரில் இருக்குது. இந்த மாதிரிங்க அவாசா செட்லாம் பாருங்கள், five fifty rupees. Kurta set நான் வந்துட்டு ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். லோயஸ்ட் டு ஹையஸ்ட் எப்போவுமே வச்சுக்கோங்க இந்த இதுலலாம். குர்தா செட்டு, இப்போ வந்து ட்ரெஸ்ஸஸ் நான் ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ஐடியாக்காக எதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு ஐடியாக்காக நான் போடுறேன். லோயஸ்ட் டு ஹையஸ்ட் வந்துன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். ரியோ, ஃபிக்கு, டீம் ஸ்பிரிட் பிராண்ட்லாம் வந்துட்டு ஆஃபரில் இருக்குது. கேர்ள்ஸு, டீனேஜ் கேர்ள்ஸ்லாம் இருக்கீங்கன்னா நீங்கள் போடுவீங்க, இல்லை வே மாடர்னாக வியர் பண்ணுவீங்கனாலும் உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் டூ ஃபிஃப்டினா அதோட இல்லைங்க, அது கூட நம்ம சம்மர் டூ ஜீரோ டூ ஒன்னும் ஆட் பண்ண போகிறோம். ஹண்ட்ரட் சம்திங்க்கே நம்மளுக்கு இந்த ட்ரெஸ்லாம் கிடைக்க போகுது. இந்த மாதிரி ஆஃபர் வந்து சாதா டைம்லலாம் கிடைக்காதுங்க. தேவைப்படுறவங்க, டெய்லி யூஸ் பண்ணுறவங்க, இல்லை காலேஜ்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, காலேஜ்க்கு போகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுதான் பெஸ்ட்டு டைமுன்னு நான் சொல்லுவேன். இது வரைக்கும் வந்த ஆஃபர்லேயே வந்துட்டு ஒரு ஒரு கேட்டகரி தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், ஃபோர் ஹவர்ஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம வாலெட் எல்லாமே காலி ஆகுதுன்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், ஃபிக் பிராண்டோட டிஷர்ட்ஸ்லாம் பாருங்கள், ஷ்ரக்கும் அட்டாச் ஆன டைப்பு டிஷர்ட் இதெல்லாம். இதோட ஹால் வீடியோலாம் நான் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டேங்க. எல்லாமே அப்லோட் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிக் போல் சேலில் வந்து லைவ் ஆஃபர்லாம் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த பிஸியில் வந்து ஹால் வீடியோலாம் வந்து பிக் போல் சேல் முடிஞ்சதும் தான் மோஸ்ட்லி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கே கரெக்டாக இருக்குது. லைவ் ஆஃபருன்றதுனால டக் டக்குன்ட்டு நம்ம ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி எல்லாமே நான் அப்லோட் அப்லோட் பண்ணும்போது ரொம்ப டைம் கன்சியூம் ஆகுது இல்லையா? இதோட அந்த ஹால் வீடியோவும் நம்ம போட முடியாது. இன் இன் இப்போ வாங்குறது எல்லாமே நான் வந்து சேர்த்து நம்ம சேனலில் ஹால் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நான் உங்களுக்கு ரிவ்யூவும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் டீம் ஸ்பிரிட் பிராண்ட் பாருங்கள், ஃபிக்கு, ரியோ எல்லாமே நல்லாயிருக்கும். ஸ்வெட் ஷர்ட்லாம் கூட ஆஃபர் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப ஒரு நாளைக்கு வந்து, அதுவும் இன்றைக்கும் நேற்றும் பாருங்கள் அவ்வளோ ஆஃபர்ஸ் போட்டுட்டாங்க. அதனால் எல்லாமே சொல்லிகிட்டே இருக்கிறது கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் போடுவேன். ரியோ கேர்ள்ஸ்லாம் பாருங்கள், ரியோ கேர்ள்ஸ் எல்லாமே நான் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொரு category summer two zero two one offer வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், ஒன் நைன்ட்டி த்ரீ ருபீஸ்க்கு இந்த செட்டு, இந்த dress one eighty five rupees, dupatta வந்து ஒன் not eight. இந்த டிஷர்ட் பாருங்கள், டூ பீஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ, அப்போ ஒரு பீஸ் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ருபீஸ்க்கு டிஷர்ட் நம்மளுக்கு கிடைக்கிது. வழக்கம் போக கிகு கிகிள்ஸ் பிராண்டோட டாய்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டு ஃப்ரீ டெலிவரிக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். மகா கேஷ்பேக்கு கண்டிப்பாக நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க, அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். மகா கேஷ்பேக்கு, வாலெட் அமௌண்ட்டு எல்லாத்தையும் சூஸ் பண்ணி நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காமல் லைக் பட்டன் அழுத்துங்க. இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.